அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam today episode. Surya இருந்துட்டு மகா கிட்ட ரொம்ப க்ளோஸாக போகவும் அப்போ மறுபடியும் டோரை வந்து தட்டுற சத்தம் கேட்குது. ஐயோ மறுபடியும் யாருடா இம்சை அப்படின்ற மாதிரி செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரியும், போயிட்டு பாருங்க, நம்மளுக்குன்னே வருது, நம்மளுக்குன்னு இல்லைங்க உங்களுக்குன்னு தான் பிரச்சனை வருதுன்ற மாதிரி மகா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன வெறுப்பேத்துறியா, வெறுப்பு நான் எங்கெங்க எத்தனைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு கோவமாக போகிறாங்க. யாருடா இது வர அப்படின்வாங்க. அதான் நீங்களா அப்படின்றாங்க. அழகி அப்பா அப்படின்னு சொல்லி கட்டுப்பிடிச்சிடுறாங்க. அழகி வேற உங்க கூட தான் தூங்க வந்துட்டு ரொம்ப பிடிவாதமா இருந்த மாப்பிள்ள, அதனால தான் நான் கூட்டிட்டு வந்தேன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியான்றாங்க. ஏன் அழகி நீ இன்னும் அங்கே தூங்கலையா? இல்லைப்பா எனக்கு அங்கே தூக்கமே வரல, நான் உங்க கூட தான் படுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி அழகி சொல்றாங்க. அதனால மகன் சிரிச்சிட்டு இருக்காங்க. சூர்யாக்கு பயங்கர கோவம் வந்துச்சா, நான் ஒன்று நினைச்சா இங்கே நடக்கிறது வேற ஒன்றெல்லாம் இருக்கு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சூர்யா ரொம்பவே கோவமா இருக்காங்க. எப்படிதான் ஒன்று போனா ஒன்று நம்மளுக்கு பிரச்சனையா வருதோ தெரியல அப்படின்ற மாதிரி பயங்கர குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க மாப்பிள்ள படுக்க வச்சுக்கோங்க அழகி, சரி போய் தூங்கு. சரி சரி இன்னும் உங்களுக்கு என்ன வேலை, போங்க நான் பார்த்துக்கிறேன்றாங்க. பார்த்தியா வேலை முடிஞ்சது என்ன துரத்துறேன், சரி நாளைக்கு வருவேன்ல, நாளைக்கு நான் டேடி கூட ஆஃபீஸ் போயிடுவேன்றாங்க. சரிடா அழகி அப்படின்றாங்க. அப்புறம் மாப்பிள்ள போய் தூங்குங்க, சரி ஓகேன்றாங்க. மகமா சரி படுத்துக்கோ அழகின்றாங்க. அப்புறம் கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அழகி நீ இந்த பக்கம் படுத்துக்கோ, நாங்கள் இந்த பக்கம் படுத்துக்கிறோம், இல்லை நான் சென்டர்லேயே படுத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. கதை சொல்லுங்க நீங்கன்னு சொல்றாங்க. அழகிய பார்த்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் கதை சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. மகா மேலே கை போட்டா அழகி உங்களோட கை ரொம்ப வெயிட்டா இருக்குப்பா, கை போடாதீங்கன்னுவாங்க. அப்போ மகன் சிரிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா செம டென்ஷன் ஆகுறாங்க. அழகியும் மகாவும் கதை பேசிட்டே தூங்கிடுறாங்க. சூர்யா மகாவை பார்த்து ரசிக்கிறாங்க. சீக்கிரமாவே வந்து உன் மனசு மாறணும், உன்னுடைய மனசை நான் மாற்றுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க சூர்யா. அதுக்கு அடுத்தது வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து தருவாங்க. பெரியம்மா தான் அமிச்சாங்க, வாங்கிட்டு வந்திருக்க ஐஷு சாப்பிடு. ஐஷு அதை தூக்கி போட்டுருவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க ஐஸ்வர்யா, பின்ன இதில் கூட ஏதாச்சும் நீங்கள் விஷத்தை கலந்து கொடுத்துருங்கன்னு என்னையும் குழந்தை சாகடிக்க கொலகார பட்டத்தவே என் பையனுக்கு கொடுத்துருவேன்ற மாதிரி சித்ரா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் மேலே பாசத்தில் இருக்காங்க, ஆனால் அவனுக்கு நீ இப்படி ஒரு தண்டனை கொடுக்குற, அவனை சந்தோஷமா இருக்க விட மாட்டே நீ அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனாக கத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணாலையோ நான் இவரை மன்னிக்க மாட்டேன், என்ன இவர் பண்ணுது அப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் தான் எனக்கு பண்ணியிருக்காருன்ட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பயங்கர சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல ஆர்குமெண்ட்டும் பெருசாகுது. இங்க பாருங்க, இந்த வீட்டில் இந்த விஜய் எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பான், அவனெல்லாம் இந்த வீட்டில் வச்சிருக்கீங்க, ஏன் பிள்ளை இந்த வீட்டில் இருக்க மாட்டீங்களான்னு சண்டை போடும் விஜய் ஆர்குமெண்ட் பண்றாங்க. இப்போதான் அனாமிகா கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவாரா, தேவையில்லாத இப்படி பண்ணிட்டு இருக்காதீங்கன்ட்டு சண்டை போடுவோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, வீட்டில் சண்டை வேண்டான்ட்டு ராஜலட்சுமி சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசிக்கலாம், மறுபடியும் மறுபடியும் சண்டை பெருசாக வேண்டாம்னு சமாதானப்படுத்தி அனுப்புறாங்க. அப்புறம் அத்தை மகன் எங்க ஏதோ உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொன்ன மாப்பிள்ள என்னன்னு தெரியலங்க. அப்புறம் சூர்யா ஆஃபீஸ் போகவும் சூப்பர் சார் வேற லெவல் பிரச்சனையை சரி பண்ணி பணத்தை எடுத்துட்டு வந்துட்டீங்க, யார் இதை பண்ணுது சார், உங்க பாஸ் தான் அங்கே வராங்க பாருங்கன்னு மகாவை காமிக்கிறாங்க. மகா எப்படி மகா உன்னாலன்றாங்க. இங்க பாருங்க நீங்க சொல்லாமலே சில பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறவ அப்படின்றாங்க. மகா சூர்யாவை நினைச்சு ரொம்பவே பெருமையா நினைக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சு.